நம்ம எதை வேணா பொறுத்துக்க முடியுது. ஆனா ஒருத்தவங்க நம்மளை தப்பா பேசும்போது, அவதூறா பேசும்போது, நம்மளை வந்து அசிங்கமா பேசும்போது, இல்ல தவறாக மத்தவங்க கிட்ட எடுத்து சொல்லும் போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம் வந்து தாங்கவே தாங்க முடியாது. அப்படிதானே? இப்ப வந்து சொல்லுவாங்க, வாய் சொல்லால சொன்னா அந்த புண் வந்து ஆறவே ஆறாது, தீயில சுட்டா கூட ஆறிடும் அப்படின்னு சொல்லி. ஆனா தீயில சுட்ட வடு வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் லைஃப் லாங். ஆனா அதை விட ரொம்ப அதிகமா எது இருக்கும் அப்படின்னா மத்தவங்க நம்மளை பேசக்கூடிய வார்த்தைகள். இப்போ ஒருத்தவங்கள நம்ம பாக்குறோம், நம்ம நெருக்கமானவங்க தான், ஆஹ் ரொம்ப ஈவன் ரொம்ப சொந்தக்காரவங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த சொந்தக்காரவங்க பேசக்கூடிய வார்த்தை என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உள்ளத்துக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஒரு நாள் அவங்க எப்பயாவது ஒரு தவறான ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிடுறாங்க, இல்ல நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தையை பேசிடுறாங்க அப்படின்னா அது காலத்துக்கும் மறக்காம நம்ம உள்ளத்துக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அது மன்னிக்கப்பட முடியாத ஒரு குற்றமா நம்ம உள்ளத்துக்குள்ள மாறிடுது. ஆக்சுவலா அதுதான் உண்மை. நம்மளுடைய ஹியூமன் சைக்காலஜியே அந்த வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப முக்கியமா கிராஸ் பண்ணிக்கும். அதுலயும் பெரும்பாலும் ஆஹ் ஆம்பளைங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளை பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா அந்த பெண்களுக்கு மத்தியில இந்த வார்த்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிஞ்சிரும். நம்மள அந்த கீ அந்த வருஷத்துல அந்த டேட்ல ஒருத்தர் வந்து இப்படி பேசினா அது எனக்கு மறக்கவே முடியாது, அது எப்பவுமே நான் மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைச்சிட்டே இருப்போம். ஏன் இந்த அளவு நம்மளோட உள்ளத்தை பாதிக்குது? யாராவது நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க. இப்போ ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம், என் மாமியார் இதை பேசுறாங்க, என்னோட கணவர் இதை பேசுறாரு, அவங்க இதை பேசுறாங்க, இவங்க இதை பேசுறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, அது ரொம்ப வந்து மனசு கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஸ்பெஷலா அதுக்காக தான் இந்த வீடியோ. யாராவது நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டே இருக்கும்போது, அதாவது வார்த்தைகளால, ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் இந்த அடிக்கிறது, அப்புறம் வந்து நிறைய வேற எந்த டார்ச்சரும் நம்ம பார்க்க முடியாது. ஆனா இந்த நாவினால டார்ச்சரை நம்ம பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதை செய்யறோமா அப்படின்றத யோசிக்கணும். ஒருத்தவங்க நம்மள பேசுறாங்க அப்படின்னா நம்ம இந்த விஷயத்த தான் செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்றத நம்ம பேசணும். ஏன்னா நமக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் நம்ம பேசும்போது இன்னொருத்தவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரா இருந்தாலும் நான் சொல்லுவேன், நீங்க வேற யாரையாவது கஷ்டப்படுத்துறீங்களா மனசால? அப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னா, உங்க வார்த்தைகளால கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னா அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. அப்போ அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை நிறுத்துவான். ஏன் அப்படின்னா நம்ம என்ன செய்யறோமோ அதை திரும்ப அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இந்த உலகத்திலையும் கொடுப்பான், மறுமையிலையும் நமக்கு கொடுப்பான். ஆனா நான் யாரையுமே கஷ்டப்படுத்தல, ஒரு வார்த்தை கூட அடுத்தவங்க மனசு சங்கடப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கேன், ரொம்ப கவனமா இருக்கேன், நான் ரொம்ப அமைதியா தான் இருப்பேன், ஆனாலும் என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன்? அதுதான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், யார் ஒருத்தவங்க உண்மையான முஃமின் அப்படின்னா, முஃமினா இருக்காங்க அப்படின்னா, அல்லாஹ் மேல நம்பிக்கை கொண்டவங்களா இருக்காங்க அப்படின்னா, அவங்க தன்னுடைய நாவினாலும் கரத்தினாலும் யார் மற்ற மக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுறாங்களோ, ஒரு முஸ்லீம் பாதுகாக்கப்படுறாங்களோ அவங்கதான் உண்மையான முஃமின். ஸோ என்னோட கரத்தினால மற்றவங்களை அடிக்கிறது, சண்டைக்கு போறது, கோபப்படுறது அது இருக்கக்கூடாது. அதே மாதிரி என்னோட வார்த்தைகள்னால, ஈஸியா நான் பேசக்கூடிய வார்த்தைகள்னால அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. சம்டைம்ஸ் காமெடியா பேசிட்டே அப்படியே கஷ்டப்படுத்துறது, சம்டைம்ஸ் வந்து வேணும்னே அவங்கள பத்தி பேசுறது, அவங்ககிட்ட ரொம்ப சத்தமா ஹார்ஷா பேசுறது, இது எல்லாமே கண்டிப்பா உள்ளத்தை பாதிக்கும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளோட நாவினால நம்மளோட கரத்தினால பாதுகாக்கப்படுறாங்களா மற்ற முஸ்லீம்கள், அப்போ நம்ம ஒரு உண்மையான முஃமின் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முஸ்லீம் அப்படின்றதுக்கான அடையாளம் இதுதான். அதே மாதிரி வேற ஒருத்தவங்க நம்மளை கஷ்டமா பேசும்போது அதை பொறுத்துக்கிறதா இஸ்லாம் நமக்கு சொல்லுது.
ஆமா தானே? இஸ்லாம் என்ன சொல்லுது? திரும்பி நீ பேசி விட்டுரு, நல்லா பேசி விட்டுரு, கேட்டு விட்டுரு அப்படின்னு நமக்கு சொல்லுதா? ஏன்னா நிறைய பெண்கள் இப்ப செய்யறது என்னன்னா, என்ன பேசுனாங்க அதனால நான் நல்லா பேசி விட்டேன், முடிஞ்சிச்சு, இதோட முடிஞ்சிருமா? நம்ம பேசுறாங்க அப்படின்னா நம்ம திரும்ப பேசுறோம் அப்படின்னா முடிஞ்சிருமா? ஏன்னா ஒரு முறை ஆஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்காங்க ஒரு சபையில, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்போ ஒரு மனிதர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை திட்டக்கூடியவரா இருக்காரு. அப்ப திட்டும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்காங்க, கூட இருக்க எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருக்காங்க. அவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க. திட்டிகிட்டே இருக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரொம்ப கோவம், ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அங்க இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து போயிட்டாங்க. அப்போ வந்து கேட்டாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, யாரும் சொல்லல, அவன் திட்டிகிட்டே இருந்தானே அதுவரை அமைதியா இருந்தீங்க, நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஏன் என்னை விட்டு ஏன் அந்த சபையை விட்டு எழுந்து போனீங்க அப்படின்னு. அவன் திட்டுற காலமெல்லாம் மலக்குகள் பதில் சொல்லிட்டே இருந்தாங்க. எப்போ நீங்க வாயை திறக்க ஆரம்பிச்சீங்களோ அப்போ மலக்கள் எல்லாம் விலகி போயிட்டாங்க, நம்மள பேச சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரி நம்ம திரும்ப பேசிட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தை அங்கேயே முடிஞ்சிரும். ஈவன் அது நம்ம பேசுறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. ஏன்னா நம்ம ஆதமுடைய மக்கள் நல்லதை பேசட்டும், இல்லைன்னா வாயை மூடிக்கொள்ளட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் நமக்கு. பேசுனா நல்லதை பேசணும், இல்லைன்னா வாயை மூடிக்கணும். அப்ப அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நான் சும்மாவே இருக்கணும் அப்படின்னா என்ன இழிச்சு வாயனா, அப்படின்னா நான் வந்து எனக்கு பேச தெரியாதவன் சொல்லுவாங்களே, பரவாயில்ல, ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான். அப்படிதான் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். சொர்க்கம் தான் நிரந்தரமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம பேசுறோம், பேச்சுக்கு பேசுறோம், திரும்ப பேசுறோம், திரும்ப பேசுறோம், சண்டை வருது, வலிக்குது, இது உலகத்தோட முடிஞ்சிருமா? அது மறுமையில வந்து நிற்கும். இப்போ ஒருத்தன் பேசுறான், நான் அமைதியா இருக்கேன், அதனால எனக்கு ஒரு சொர்க்கம் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். ஏன்னா இந்த குர்ஆன் வசனம், இந்த ஒரே ஒரு வசனம் நமக்கு தெளிவு கொடுக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை மட்டும்தான் எல்லாருக்கும் எடுத்து சொல்றாங்க, நலவுகளை மட்டும்தான் பேசுவாங்க. அவங்க கோவப்பட்டதே இல்லை, அவங்க தவறாக எந்த வார்த்தையும் யூஸ் பண்ணதே இல்லை. ஆனா அவங்களையும் எப்படி எப்படியெல்லாம் பேசுனாங்க, இவர் பைத்தியக்காரர், இவர் சூனியக்காரர், தவறான வழியில் மக்களை இழுத்து கொண்டு போறாரு அப்படின்லாம் பேசுனாங்க. நான் மின்ஹா. அப்படி பேசக்கூடிய வார்த்தைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு வேதனை ஏற்பட்டிருக்கும். நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தானே கொடுக்குறேன், இந்த மக்கள் சொர்க்கத்தை அடையிறதுக்காக தானே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நம்மளை ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு கவலைப்படும் போது அல்லாஹ் அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறான். என்ன ஆறுதல் கொடுக்குறான் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா யஹ்ஸுன்க கௌலுஹும் இன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஅ ஹுவ ஸமீஉல் அலீம் அப்படின்னு சொல்றான். என்ன அப்படின்னா, ஆஹ் நபியே, அவர்களுடைய வார்த்தைகள் உம்மை சஞ்சலப்படுத்த வேண்டாம், நிச்சயமாக கண்ணியம் மரியாதை அனைத்தும் அல்லாஹுக்கே உரியவை. அவன் விரும்பியவர்களுக்கு அவற்றை கொடுப்பான், அவன்தான் நன்கு செவியுறுகிறவன் நன்கு அறிந்தவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த வசனம் பார்க்கும்போது நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் அல்லாஹ்க்கு தான் எல்லா சக்தியும் இருக்கு, அவன் உங்களை கேட்டுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. பட் டீப்பா நம்ம இந்த வசனத்தை இன்னைக்கு பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் ரொம்ப டீப்பா இல்ல, ஜஸ்ட் அந்த அர்த்தத்தை மட்டும் நம்ம டீப்பா பார்ப்போம். ஏன்னா தஃப்சீர் நம்ம இந்த வசனத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுவே ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கும். பட் விளக்கம் மட்டும் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்போ நம்மளும் சொல்லுவோம், யாராவது நம்மளை கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னா, இல்ல இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்தினாங்கன்னா, கவலைப்படாதப்பா, அவங்களாம் பேசுறாங்கன்னு ஏன் கவலைப்படுற, விட்டு தள்ளு, நீ வேற வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது மீண்டும் நம்மளால வர முடியாது. ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் அதே தான் சொல்றான், பட் அதுக்கான ரூட் என்ன அப்படின்றத சொல்றான்.
அவங்க உங்களை பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம், சஞ்சலப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க கவலைப்படக்கூடாது அப்படின்றது ஆர்டர். உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்னா உங்க உள்ளத்துக்குள்ள அந்த வார்த்தை போக வேண்டாம், அதனால நீங்க அதை யோசிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இதே மாதிரிதான் நமக்கும், நம்மளை யாராவது கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுறாங்க அப்படின்னா நம்ம அதை நம்மளோட உள்ளத்துக்குள்ள எடுத்துட்டு போகக்கூடாது, அதுக்காக கவலைப்படக்கூடாது அப்படின்றது அல்லாஹ்வுடைய ஆர்டர். அது எப்படி கவலைப்படாம இருக்க முடியும் அப்படின்னா அதை தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹுக்கு தான் நிச்சயமா கண்ணியமும் மரியாதையும் உரியது. அந்த இஸ்ஸா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ ஏன் நம்மளை கவலைப்படுத்துது அப்படின்ற ரூட்டை இந்த இடத்துல அல்லாஹ் பேசுறான். ஒருத்தவங்க நம்மளை கவலை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன போய் இந்த வார்த்தையை பேசுறானே, நான் ஒரு நாள் கூட இப்படி செஞ்சதே இல்லையே, என்ன போய் இவன் எப்படி சொல்லலாம், எப்படி பேசலாம் அப்படின்ற அந்த கவலை தான் நமக்கு அதிகமா இருக்கும். அதாவது நம்மளை நம்ம தூய்மைப்படுத்திட்டே இருக்கோம், நமக்கு ஒரு மரியாதை செட் பண்ணியிருக்கோம், கண்ணியத்தை செட் பண்ணியிருக்கோம். அதை வந்து தாழ்வா ஒருத்தவங்க பேசும்போது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவன் ஒரு பொய்யன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பொய்யே சொன்னதே இல்லை, நான் அவ்வளவு உண்மையா இல்லை, என்ன போய் ஏன் பொய்யன்னு சொல்றான் அப்படின்றதுதான் நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். எப்போ இதே ஒரு மென்டாலிட்டியை சேஞ்ச் பண்ணி பாருங்களேன். இப்ப நான் சொல்லக்கூடிய மென்டாலிட்டியை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். யாராவது நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, நம்மளை வந்து ஏதாவது தவறா பேசுறாங்க, நம்ம மேல அவதூறு சொல்றாங்க, நம்ம செய்யாத சொல்றாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆஹ் நான் இப்படியெல்லாம் கிடையாது, அவன் பேசுறதுக்கு அல்லாஹ்க்கு அவன் பதில் சொல்லணும் அப்படின்னு நான் மென்டாலிட்டி டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் இப்படியெல்லாம் கிடையாது, அது அல்லாஹ்வுக்கு தெரியும், அவன் பேசுறது அல்லாஹ் பதில் சொல்லட்டும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டான் அப்படின்னா அந்த கவலை அவனுக்கு உள்ளத்துக்குள்ள போகவே போகாது. ஏன்னா நம்ம நம்மளை எப்பவுமே ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுவோம். நான் உண்மையாளன் அப்படின்னு மத்தவங்க கிட்ட, நான் கண்ணியமானவன், நான் மதிப்பு மிக்கவன், எனக்கு இவ்வளவு மதிப்பு இருக்கு, நான் என்னோட ஸ்டாண்டர்ட் இவ்வளோ இருக்கு அப்படின்னு மத்தவங்க கிட்ட ப்ரூஃப் பண்ண நம்ம ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அதுல அப்பதான் யாராவது ஒருத்தவங்க அந்த வார்த்தையை சொல்லும்போது நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா எப்போ நம்மளோட மதிப்பு மரியாதையும் அல்லாஹ் மட்டும் அறிஞ்சா போதும். ஏன்னா சக்தி எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியது, கண்ணியம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியது. நான் எந்த விதத்திலும் கண்ணியமானவன் கிடையாது. நான் அற்பமான ஒரு இந்திர தொழில இருந்து வந்தவன் தான், நான் அற்பமான ஒரு இன்சான் தான், ஒரு மனுஷன் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு இன்னொரு மனிதனோட நான் சிறந்தவன் கிடையாது. நான் அப்படி சிறந்தவன் அப்படின்றது அல்லாஹுக்கு தெரியும். அதாவது நான் வந்து ஈமான்ல சிறந்தவனா, நான் உண்மையானவனா அப்படின்றது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். நான் உங்ககிட்ட ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு நான் வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோட மென்டாலிட்டி இப்படி சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு வார்த்தையும் நமக்கு கவலையை ஏற்படுத்தாது. Because நான் அந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து எனக்குள்ளேயும் சரி, நான் நான் பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் கிட்ட தேடுங்க. அது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் கொடுப்பான். அல்லாஹ் கிட்ட மட்டுமே நம்ம தேடணும்னா மனிதர்கள் கிட்ட ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். நான் உண்மையால, நான் அப்படி ஆக்கும், நான் எப்படி ஆக்கும் அப்படிலாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி நம்ம டெவலப் பண்ணிடணும் இன்ஷா அல்லாஹ். என்னோட கண்ணியத்தை பத்தி அல்லாஹ்வுக்கு தெரியும், என்னோட உண்மையை பத்தி அல்லாஹ்வுக்கு தெரியும், என்னோட இபாதா பத்தி அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப அவங்க பேசுறாங்களா பரவாயில்ல, நீங்க பேசுறீங்களா பரவாயில்ல. அப்ப மாமியார் பேசுறாங்க, கணவன் பேசுறாங்க, அவங்க பேசுறாங்க, சொந்தக்காரவங்க பேசுறாங்க, இவங்க பேசுறாங்க, ஜஸ்ட் அமைதியா இருந்துரும், சைலண்டா இருந்துரும். ஏன்னா அவங்க பேசுறது உண்மை இல்லை அப்படின்றது அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே. நான் அங்க பேசுறதுனால எனக்கு என்ன நன்மை கிடைக்கும்?
என்னோட கண்ணியம் அந்த இடத்துல உயர்ந்துருதா? என்னுடைய வாய் திறமை அந்த இடத்துல தெரிஞ்சிருதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப இந்த பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே மறுமையில ஸ்டோர் ஆகும். அப்படி ஸ்டோர் ஆகும்போது மறுமையில மறுமை நாள்ல அப்ப அமைதியா இருந்தோம் அப்படின்னா மறுமை நாள்ல யாரெல்லாம் இவன் இந்த அந்த நாள்ல இன்னைக்கு வந்து இவன் க- என்னை கஷ்டப்படுறான் அந்த வார்த்தையை சொன்னான் அப்படிங்கும்போது அவனோட நன்மையை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் மறுமையில சொல்லுவான். ஸோ அப்போ இந்த உலகத்துல நமக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அமைதியா இருந்தா நமக்கு காசு தர்றாங்க அப்படின்னா உங்களை திட்டுவாங்க, நீங்க அமைதியா இருந்தா உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, நிறைய லட்ச ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதை தாங்கிப்போமா மாட்டோம். அப்ப நம்ம சும்மா சொல்லலாம், காசுக்காகலாம் நான் எந்த வார்த்தையும் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா நான் வந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் தரேன், அவங்க ஒரு பத்து வார்த்தை உங்களை பேசுவாங்க அப்படின்னு சொன்னா தாராளமா போய் நம்ம நிற்கக்கூடியவங்களாக தான் இருப்போம். அப்போ எந்த ஒரு பணமும் பிரயோஜனப்படாத மறுமை நாள், எந்த ஒரு விஷயமும் பிரயோஜனப்படாது. ஆனா அவங்க நம்ம பேசும்போது நம்ம தாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அதுக்காக மறுமையில நமக்கு அவங்களோட நன்மையும் அல்லாஹ் கொடுக்குறான், அதுக்காக மறுமையில அவங்களோட நன்மையும் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா சுபஹானல்லாஹ் எவ்வளவு பெரிய விஷயம். ஆஹ் நம்மள பேச தெரியாதவ, இளிச்சவாயி, இல்ல அமைதியானவ, எப்படி வேணா சொல்லிட்டு போட்டுமே, அல்லாஹ்விற்காக இன்ஷா அல்லாஹ் பொறுமையா இருப்போம். ஏன்னா அந்த வசனத்தோட முடிவுல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ சமீஉல் அலீம், அல்லாஹ் கேட்கக்கூடியவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். சோ என்னோட உள்ளத்துல என்ன இருக்கு அப்படின்னு அல்லாஹ் அறிவான், அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத அல்லாஹ் அறிவான். அப் அல்லாஹ்க்கு வந்து தெளிவா கேட்கும், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் கேட்கும் அப்படின்னா அப்ப நான் அந்த இடத்துல நான் ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் உனக்கு கேட்கும், யா அல்லாஹ் நீ அறிந்தவன், அவனோட உள்ளத்துல என்ன இருக்கு அப்படின்னு, என்னோட உள்ளத்துல என்ன இருக்குன்னு நீ அறிந்தவன், என்னை பத்தி நீ அறிஞ்சவன். சோ எல்லாமே உனக்கு தெரிஞ்சனால நான் இந்த இடத்துல அமைதியா இருக்கேன், எனக்கு கூலி கொடு அப்படின்னு இருந்தோம்னா நிச்சயமாக இன்னல்லாஹ் மஅ சாபிரின், பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கான், இந்த உலகத்திலையும் இருப்பான், மறுமையிலையும் இருப்பான், அவங்களோட நன்மைகளும் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சுபஹானல்லாஹ். சோ இந்த ஒரு நிலையை தாங்க ஒரு முஸ்லீம் டெவலப் பண்ணிக்கணும். அப்படி டெவலப் பண்ணிக்கும் போது நம்மளுடைய பார்வை இந்த மாதிரி மாத்திக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடையாது, அது அல்லாஹ்வுக்கே உரியது. ஸோ அப்ப வந்து என்னை புகழ்றாங்களா, அது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு தான் புகழ் அனைத்தும் சொல்லுவோம். என்னை கவலைப்படுத்துறாங்களா, கஷ்டப்படுத்துறாங்களா, அல்லாஹ் கேட்கிறவன், அல்லாஹ் அறிந்தவன், என்னை பத்தி அல்லாஹ்க்கு தெரியும், உங்ககிட்ட ப்ரூஃப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்கக்கூடியவங்களாக இருப்போம். சுபஹானல்லாஹ். அதுல ஏற்படக்கூடிய மன அமைதி, இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாதான் தெரியும் இன்ஷா அல்லாஹ். அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதுல நம்பிக்கை கொண்டவங்களாக இருப்போம். நிச்சயமா அதற்காகவே சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். அந்த சொர்க்கத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.